சடனாக ஏதாவது sweet செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும் போது வீட்லேயே குயிக்காக செய்கிற மாதிரி ஒரு sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் அளவுக்கு சுகரை கேரமலைஸ் பண்ணி கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஹெவி பாட்டம் பேனாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு 5 கப் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது கவுண்டர் டாப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கெட்டியாகி வர ஆரம்பிக்கும் போது 1.5 கப் அளவுக்கு சுகரை மொத்தமாக ஆட் பண்ணிடாமல் டிவைட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். அதை மொத்தமாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு நடுவில் நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கிற சுகரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க, நல்ல கலர் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். வறுத்த முந்திரியை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துட்டு சூடான வாழை இலையில போட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பிகினர்ஸ் கூட சொதப்பாமல் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.